வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அனைவருக்கும் ஆரோக்கியமான காலை வணக்கம். நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளை முன்னெடுக்கும் மருந்தில்லாத மருத்துவ வாழ்வியல் பயிற்சி முறைகள். இதில் நாம் பார்த்து வருவது பெண்கள் நலம். பெண்கள் நலம் குறித்து சில தகவல்களை நாம் பகிர்ந்து கொண்டோம். அதன் தொடர்ச்சியாக மகப்பேறு காலங்களில் பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய வாழ்வியல் முறைகள் என்னென்னவென்பதை இன்றைய பொழுதில் நாம் பார்க்கலாம். மகப்பேறு என்பதை நமது முன்னோர்கள் மறுஜென்மம் என்று சொல்லுவார்கள். அந்த மறுஜென்மம் என்றால் என்ன? மகப்பேறு காலகட்டங்களில் பெண்களுக்கு நாம் தர வேண்டிய ஒத்துழைப்புகள் என்ன என்பதை நாம் புரிந்து கொண்டால் மகப்பேறு என்பது எந்த அடிப்படையில் மறுஜென்மமாக மாறுகிறது என்பதை நாம் தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். ஒரு பருவமடைந்த ஒரு பெண் அடுத்த கட்ட நிலைக்கு வாழ்க்கையை துவங்குவதற்காக பெற்றோர்களின் முன்னிலையிலும் பெரியோர்களின் முன்னிலையிலும் குடும்ப வாழ்க்கைக்காக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அச்சமயத்தில் உடலளவிலும் மனதளவிலும் ஒரு பெண் தகுதியானவர் என்ற அடிப்படையை உணர்ந்த பிறகே அந்த நிலைக்கு ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கப்படுகிறது. நேற்றைய பதிவில் நாம் பார்த்தோம், ஒரு பெண் கர்ப்பம் தரித்தவுடன் அந்த அந்த உடலில் நடக்கக்கூடிய அந்த மாற்றத்தை உணர்ந்து தன் கணவனிடம் ஒரு வெட்கத்தோடு வார்த்தைகளை சொல்ல முடியாமல் ஒரு வெட்கம் கலந்த கூச்சத்தோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த உணர்வோடு நமது சமூகம் இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அந்த அந்த உணரும் தன்மையை இழந்ததின் விளைவு மருத்துவமனை வாசற்படி மிதிக்க வேண்டிய ஒரு நிலை வந்துவிட்டது. ஒருவர் கர்ப்பம் தரித்திருக்கிறாரா என்பதை அந்த பெண்ணால் உறுதிப்படுத்த முடியாத காரணத்தினால் மாதவிலக்கு தள்ளி போனால் அருகில் இருக்கக்கூடிய மருந்து கடைக்கு சென்று இந்த சிறுநீர் பரிசோதனை செய்யக்கூடிய கருவியை வாங்கி வந்து அதன் வழியாக சிறுநீர் பரிசோதனை செய்து உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு நிலை வந்துவிட்டது. அங்கு உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு மீண்டும் மருத்துவமனைக்கு செல்லப்படுகிறது. மருத்துவமனையில் மருத்துவர்கள் பரிசோதித்து, ஆம் உண்மைதான், நீங்கள் கர்ப்பம் தரித்திருக்கிறீர்கள், எனவே இன்று முதல் குழந்தை பெறும் நாள் வரை என்னென்ன வாழ்வியல் முறைகளை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று நம் பெண்களுக்கு அங்கு அறிவுறுத்தப்படுகிறது. அந்த மருத்துவர்கள் சொல்லக்கூடிய அத்தனை வழிமுறைகளையும் தொடர்ச்சியாக நாம் கடைபிடித்தோமேயானால் இயல்பான முறையில் சுகப்பிரசவம் நடக்குமா என்றால் இன்றைய காலகட்டத்தில் அது கேள்விக்குறியாக உள்ளது. பிள்ளை பெற்றுக்கொள்வதற்கு மருத்துவமனை செல்ல வேண்டிய நிலை வந்துவிட்டதின் விளைவாக முதல் குழந்தை மருத்துவமனையில் பிறக்கிறது. அந்த குழந்தையின் முதல் சுவாச காற்று அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அந்த உடல் ஏற்காத, உயிருக்கு உகந்தாத அந்த வாடை அதிகம் கொண்ட காற்றை சுவாசிக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஆனால் நமது முன்னோர்களின் நிலை இவ்வாறு கிடையாது. உடலை உணர்ந்து வைத்திருந்தார்கள். உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை முழுமையாக புரிந்து கொள்ளக்கூடிய புரிதலோடு அவர்கள் வாழ்ந்தார்கள். அந்த புரிதலற்ற நிலையின் வெளிப்பாடுதான் இன்று மருத்துவமனைக்கு கூட்டம் கூட்டமாக படையெடுக்கக்கூடிய ஒரு நிலை வந்துவிட்டது. எதை பற்றி நமக்கு புரிதல் இல்லை, என்னை யாரும் புரிந்து கொள்ள மாட்டுகிறார்களே என்ற வார்த்தையை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாம் நம் உடலை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். நம் உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரணுக்களும் சொல்லிக் கொண்டுள்ளது, என்னை புரிந்து கொள்ளவில்லையே. ஒவ்வொரு வினாடியும் உங்களுக்கு தேவையான தகவல்களை நான் அறிவித்துக் கொண்டே இருக்கிறேனே, என்னை புரிந்து கொள்ளாமல் எங்கு சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று நமது உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரணுக்களும் நம்மிடம் தகவல் கொடுத்து கொண்டே உள்ளது. அந்த தகவல் நமக்கு தெரியவில்லை. காரணம், மனிதனுக்கு அறிவு மிகுதியாகிவிட்டது. ஒரு உண்மை என்னவென்றால், ஆரோக்கியமாக வாழ்வதற்கு அறிவு அவசியமில்லை. இந்த மருத்துவம் சார்ந்த, உடலியல் சார்ந்த அறிவு இல்லாத மனிதர்கள் இன்றளவும் ஆரோக்கியமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், மருத்துவமனை வாசற்படி மிதிக்காமல். உடலை பற்றியும் நோயை பற்றியும் மருத்துவத்தை பற்றியும் கூடுதல் அறிவை வளர்த்து கொண்ட மனிதர்கள் மட்டும்தான் தொடர்ச்சியாக மருத்துவமனைக்கு சென்று, என்னடா இது வாழ்க்கை, தினம் தினமும் மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு வாழக்கூடிய இந்த நிலை எப்போது மாறும், இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் போய் சேர்ந்து விடலாமே என்று ஒரு மன வேதனையில் வாழக்கூடிய நிலை யாருக்கு ஏற்படுகிறது என்றால், நோயை பற்றிய அறிவு, மருத்துவத்தை பற்றிய அறிவு கூடுதலாக வளர்த்து கொண்ட மனிதர்களுக்கு மட்டும்தான் இந்த நிலை ஏற்படுகிறது. காரணம், அறிவு சரியா தவறா என்பதை யோசிக்கும். மனம், மனதில் ஏற்படக்கூடிய உணர்வு வேண்டுமா வேண்டாமா, பிடித்திருக்கிறதா பிடிக்கலையா என்பதை யோசிக்கும். அந்த பிடித்திருக்கிறதா பிடிக்கலையா என்ற விருப்பத்தின் அடிப்படையில் நாம் வாழும்போதுதான் நமக்கு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை கிட்டும். இந்த கர்ப்ப காலங்களில் நாம் ஏற்கனவே கடந்த காலங்களில் பார்த்தது போல உடலில் இருக்கக்கூடிய 12 ராஜ உறுப்புக்கள், அதில் சிறுநீரகம் என்று சொல்லக்கூடிய ஒரு ராஜ உறுப்பு ஒரு உயிரை உற்பத்தி செய்யக்கூடிய நிலையில் இருக்கும். நமது சிறுநீரகங்கள் தலைமுடி, காதுகள், பற்கள், கண்கள், குரல் வளை, குரல், முதுகு தண்டுவடம், உடம்பில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எலும்புகள், ஆண்களுக்கு ஆண்மை, பெண்களுக்கு கர்ப்பப்பை, இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய இரு கால்கள் என இந்த உறுப்புகளை அத்தனையும் பராமரிக்கக்கூடிய ஒரு பணியை செய்து வருவது நமது சிறுநீரகங்கள். ஒரு பெண் கர்ப்பகாலம் துவங்கிய நாள் முதல் சிறுநீரகங்களின் பணி மிக நியர்த்தியாக இருக்கும். முதற்கட்டமாக இந்த சிறுநீரகங்கள் என்ன செய்யும் என்றால், உடலில் தேங்கி இருக்கக்கூடிய, ஆங்காங்கே தங்கி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கழிவுகளையும் வெளியேற்றக்கூடிய வேலையை செய்யும். காரணம், இந்த உடலுக்குள்ளேயே ஒரு புது உயிர் வந்திருக்கிறது, ஒரு புது நபர் இந்த உடலுக்குள்ளேயே வந்திருக்கிறார். ஒரு புது நபர், ஒரு புது உயிர் வரும்போது அந்த இடம் தூய்மையாக இருக்க வேண்டும், அந்த உடல் தூய்மையாக இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால் முழுவதுமாக அந்த உடலை ஒட்டுமொத்தமாக முழுவதுமாக தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை செய்யும். இந்த சிறுநீரகங்களுக்கு துணையாக நமது மண்ணீரலும் நமது கல்லீரலும் துணையாக இருந்து இந்த உடலை பராமரிக்கக்கூடிய வேலையை செய்யும். இந்த 12 ராஜ உறுப்புகளில் இந்த 3 ராஜ உறுப்புகளும், இந்த 3 ராஜ உறுப்புகளுக்கு துணையாக இருக்கக்கூடிய 3 வெப்ப உறுப்புகளும் இணைந்து 6 ராஜ உறுப்புகள் இந்த கர்ப்ப காலத்தில் சிசுவை பராமரிக்கக்கூடிய பணியை செய்யும். சிசுவை பராமரிப்பதற்கு முன்பு சிசு உருவான உடனேயே அந்த தாயின் உடலை தூய்மைப்படுத்தக்கூடிய வேலையை செய்யும்.
அந்த காலகட்டத்தில் அந்த தாய்க்கு உணவு ஏற்பது என்பது குறைவாக இருக்கும், பசி உணர்வு என்பது குறைவாக இருக்கும். ஏற்கனவே நமக்கு தெரியும் இந்த உடலின் விதி. கழிவுகளை வெளியேற்றும் போது உணவு உள்வாங்குதல் வேலையை குறைத்து கொள்ளும். உணவு உள்வாங்குதல் வேலை நடக்கும்போது கழிவு வெளியேற்றும் வேலையை குறைத்து கொள்ளும். இப்போது உடலுக்குள் புது உயிர் வந்ததனால் கழிவை வெளியேற்ற வேண்டிய ஒரு செயல் நடக்கிறது. இந்த செயல் நடக்கும்போது உணவு உள்வாங்குதல் வேலையை குறைத்து கொள்ளும். அந்த சமயத்தில் அந்த பெண் உணவு உண்டால் கூட அந்த உணவை உடல் ஏற்காமல் உடனே ஒரு வாந்தி உணர்வு ஏற்படுத்தி வாந்தியாக அது வெளியேற்றிவிடும். உணவு உண்ணும் போதுதான் வாந்தி வருமா என்றால் கிடையாது. இதற்கு முன்பு சிறு வயது முதல் இன்று வரை உண்ட உணவு முழு ஆற்றலாக மாறாமல் உடம்புக்குள்ளேயே ஆங்காங்கே தேங்கி வைக்கப்பட்டிருந்தால் அந்த உணவும் அந்த உணவு கழிவும் இந்த சமயத்தில் வெளியேற துவங்கும், வாந்தியாக வரும். காரண காரியமே இல்லாமல் அவர்களுக்கு வாந்தி உணர்வு வர ஆரம்பிக்கும். அதற்கு நாம் அனுமதிக்க வேண்டும். அந்த வாந்தியை ஏற்றுக்கொண்டு வாந்தி எடுத்தார்களேனால் அந்த உடல் தூய்மையாகும். ஆனால் இன்றைய நிலை எவ்வாறு உள்ளது என்றால், மருத்துவரிடம் சென்று எனக்கு வாந்தி வருகிறது என்று சொல்லும்போது, தொடர்ச்சியாக வாந்தி வருகிறது என்று சொல்லும்போது, ஆமாம்மா கர்ப்ப காலத்துல வாந்தி வர்றது இயல்பு தான், அது ஒரு பெரிய சிக்கல் இல்லை என்று அனைத்து மருத்துவர்களும் ஆலோசனை தருவார்கள். இல்லை டாக்டர், என்னால் முடியல, எதையுமே சாப்பிட முடியல, சும்மா இருக்கும்போது கூட எனக்கு குமட்டி குமட்டி வாந்தி வருது அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஆன்டி அலர்ஜி ட்ரக்ஸ், ஏன்னா வாந்திங்கிறத ஒரு அலர்ஜின்னு பேர் வச்சுட்டாங்க. இந்த ஆன்டி அலர்ஜி ட்ரக்ஸ் வாந்தியை நிறுத்தக்கூடிய ரசாயன மருந்துகள் அந்த பெண்ணிற்கு தரப்படுகிறது. அந்த மருந்துகளை சாப்பிட்ட உடனேயே வாந்தி உணர்வு குறைந்து விடுகிறது, வாந்தி வருவது தவிர்க்கப்படுகிறது. இப்போ வாந்தி வழியா எது வந்திருக்கும்? அமிர்தமா வெளியே வந்திருக்கும், உடலுக்கு தேவையில்லாத கழிவு வெளியே வந்திருக்கும். அதற்கு மருந்து சாப்பிட்டு வாந்தியை நிறுத்தின உடனே அந்த கழிவு உடலுக்குள்ளேயே தங்கும். இப்போ புதியதாக உருவாயிருக்கக்கூடிய அந்த சிசு, அந்த குழந்தை இந்த கழிவுகள் நிறைந்த உடலிலேயே வளரும். இந்த உடலானது மீண்டும் முயற்சி செய்து அந்த வாந்தியை எந்தெந்த ரூபத்தில் வெளியேற்றணுமோ அந்தந்த ரூபத்தில் வெளியேற்ற துவங்கும். சில பெண்களுக்கு ஒரு குறுகிய காலங்களில் வாந்தி உணர்வு வந்து நின்றுவிடும். சில பெண்களுக்கு பிரசவம் ஆகக்கூடிய நாட்கள் வரை வாந்தி வந்து கொண்டே இருக்கும். 7 மாதம் 8 மாதம் அந்த வாந்தியை அனுபவித்த பெண்கள் நம் நாட்டில் அதிகம். காரணம், அந்த அளவிற்கு கழிவுகள் அந்த உடலில் தேங்கி இருக்கிறது. ஒரு குழந்தை பிறக்கும் போது எந்த அளவுக்கு தூய்மையாக சுத்தமாக இந்த மண்ணில் பிறக்கிறதோ, அதுபோல ஒரு குழந்தையை சுமக்கும் போது அந்த தாயின் உடலும் மீண்டும் தூய்மையாக சுத்தமாக மாறும்.
ஒரு இம்மி அளவு கழிவுகள் கூட இல்லாத அளவிற்கு அந்த உடல் தூய்மைப்படுத்தப்படும். அந்த உடல் தூய்மையாக தூய்மையாக அந்த பெண்ணின் முகத்தில் ஒரு பொலிவு ஏற்பட ஆரம்பிக்கும். அந்த பெண்ணின் உடலில் ஒரு பொலிவு ஏற்பட ஆரம்பிக்கும். அந்த பொலிவை பார்த்தே கணித்து விடுவார்கள் அந்த பெண் கர்ப்பம் தரித்திருக்கிறாள் என்று. அந்த அளவிற்கு இருந்தார்கள். எனவே தான் குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தையை தூக்கி மடியில் வைத்துக்கொண்டு அந்த தாய் கொஞ்சுவாள், என்ன பெத்த ராசா என்று கொஞ்சுவாள். இந்த வார்த்தையை நாம் கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும். பிறந்தது குழந்தை, பெத்தது இந்த அம்மா. ஆனா தூக்கி மடியில வச்சுக்கிட்டு என்ன பெத்த ராசா என்று கொஞ்சுறாங்க. இதற்கு என்னங்க அர்த்தம்? நியாயப்படி உண்மைப்படி இந்த வார்த்தை பொருந்தாது. ஆனா அந்த தாய் அப்படி சொல்றாங்க அப்படின்னாக்கா இதுக்கு என்ன அர்த்தம்? நான் பிறக்கும் போது எந்த அளவிற்கு தூய்மையாக நான் பிறந்தேனோ இருந்தேனோ அது போன்ற மீண்டும் என்னை தூய்மைப்படுத்தியவனே, மீண்டும் என்னை சுத்தப்படுத்தியவனே, நீ என் வயிற்றில் தரித்ததால் தான் என் உடல் மீண்டும் தூய்மை அடைந்தது, மீண்டும் என்னை புதியதாக பிறக்க வைத்தவனே என்பதன் பொருள்தான் பிறந்த குழந்தையை தூக்கி மடியில் வைத்துக்கொண்டு என்னை பெத்த ராசா என்று சொல்லுவது. குழந்தை பிறக்கிறது மறுபிறவி என்று சொல்றாங்க இல்லைங்களா? நம்ம எல்லாமே கற்பனை பண்ணிக்கிட்டு இருப்போம், அவ்வளவு வலி இருக்கும் போல என்று நம்ம எல்லாமே ஒரு கற்பனைக்குள்ள போவோம். மறுபிறவி என்றால் நாம் பிறக்கும் போது எவ்வளவு தூய்மையாக நாம் பிறக்கிறோமோ அதுபோல இப்போது மீண்டும் பிறந்திருக்கிறோம். இதுதான் மறுபிறவி. எல்லோருக்குமே இது ஒரு ஆணாக இருந்து நான் பேசுவதால் இந்த வலி வேதனை உங்களுக்கு தெரியாது, வாய்க்கு வந்தபடி நீங்கள் பேசலாம் என்று நினைக்கலாம். ஆனால் ஒரு உண்மை என்னவென்றால், உலகத்திலேயே ஒரு மாபெரும் ஆனந்தம் எதுவென்றால் குழந்தை பெற்றுக்கொள்வது என்பதை முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். வரலாற்று சான்றுகளும் உள்ளது. உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தம் எதுவென்றால் குழந்தை பெற்றுக்கொள்வது, பிரசவம். அந்த பிரசவத்திற்கு பெயரே சுகப்பிரசவம். அந்த நிகழ்வு அவ்வளவு ஒரு சுகமான நிகழ்வு என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் ஐயோஹோ அது எனக்கு வேண்டாம், என்னால் அந்த வலியை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற நிலை வந்துவிட்டது. காரணம், தலச்சங்குழந்தைக்கு, முதல் குழந்தைக்கு, இதற்கு முன்பு அந்த பெண்ணிற்கு குழந்தை பிறந்த அனுபவம் இருக்காது. பார்த்து கேட்டு இருக்கலாம் அவ்வளவே தவிர அவர்களுக்கு சுயமாக குழந்தை பிறந்த அனுபவம் இருக்காது. அந்த பெண் கூட, அந்த தாய் கூட என்னால் அந்த வலியை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லுகிறார்கள்.
அருகில் இருக்கக்கூடிய மக்கள் அறிவுரை என்ற பெயரில் அவர்களுக்கு கொடுத்த போதனைகள் அவ்வளவு மோசமான தகவல்கள் அவர்களுக்கு திணிக்கப்பட்டு இருக்கிறது. எம்மா, பிரசவ காலத்துல ஐயோ அது அவ்வளவு பெரிய வலி, ரொம்ப கஷ்டம், பொறுத்துக்கோ, உன்னால முடியும், தாங்கிக்கோ, கொஞ்ச நேரம்தான் என்று அந்த பெண்ணிற்கு அறிவுரை என்ற பெயரில் கொடுக்கக்கூடிய தகவல்கள் அத்தனையும் ஒன்றாக திரட்டி அந்த பெண் அந்த பிரசவ நேரத்தை ஒரு உருவப்படுத்தி வைத்திருப்பார். அதன் வெளிப்பாடு தான் முன்கூட்டியே அந்த மனதில் ஒரு முடிவு வந்துவிட்டதனால் அது அவ்வளவு பெரிய சிரமம் போல என்று ஒரு முன்முடிவுக்கு சென்று விடுகிறார்கள். உண்மையை நாம் சற்று திரும்பி பார்க்க வேண்டும். இப்போ நான் சொல்லக்கூடிய தகவல்களை நீங்க அப்படியே கற்பனை பண்ணி பார்க்கலாம். இடுப்பு எலும்பு எவ்வளவு வலிமையான ஒரு இடுப்பு எலும்பு, எவ்வளவு வலி என்றாலும் தாங்கும், எவ்வளவு சுமை என்றாலும் தாங்கிக் கொள்ள முடிய திறன் படைத்த நமது இடுப்பு எலும்பு குழந்தை பிறக்கக்கூடிய அந்த தருவாயில் இந்த இடுப்பெலும்பு குருத்தெலும்பாக மாறி வழிவிடுகிறது, விலகி கொடுக்கிறது. குழந்தை பிறப்பு என்பது தலை வழியாகத்தான் பிறக்கும். நாம் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. அந்த குழந்தையின் தலைக்கும் அந்த தலைவாசலுக்கும் இருக்கக்கூடிய உருவ வேறுபாட்டை நம்மால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. அவ்வளவு பெரிய தலை இயல்பாக பிரசவத்திற்காக வரும்போது அந்த இடுப்பெலும்பு குருத்தெலும்பாக மாறி வழிவிட்டு அழகாக அந்த குழந்தை வெளியேறக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த இயற்கை உயிரினங்களுக்கு கொடுத்திருக்கிறது. மனிதனை தவிர வேற எந்த உயிரினமும் இந்த மாதிரி முன்முடிவு எடுக்கிறதே கிடையாதுங்க. நல்லா கவனிச்சு பார்ப்போமே. பிரசவம்ங்கிறது அவ்வளவு பெரிய வலி, வேதனை, எந்த உயிரினமும் முடிவெடுக்கிறது கிடையாது. மனிதன் மட்டும்தான் முடிவெடுத்து கொண்டு இருக்கிறார்கள். பிரசவத்திற்காக வேற எந்த உயிரினமும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவதும் கிடையாது. நீங்க எங்க வேணா நம்ம போய் தேடி பார்க்கலாம். இந்த மனித குலம் மட்டும்தான் பிரசவத்திற்கு மருத்துவமனைக்கு சென்று கொண்டுள்ளது. அவ்வளவு ஒரு ஆச்சரியங்களும் அற்புதங்களும் நிறைந்தது மனித உடல். அதை நாம் புரிந்து கொள்ளல. இவ்வளவுதான் விஷயமே. நம் உடலை நாம் புரிந்து கொண்டோம் அப்படின்னா பல அதிசயங்களை நமக்கு இந்த உடல் கொடுத்து கொண்டே இருக்கும், உணர்த்தி கொண்டே இருக்கும். அதை நம்மால் உணர முடியும், அனுபவிக்க முடியும், ஏற்றுக்கொள்ள முடியும். அவ்வளவு இனிமையான ஒரு நிகழ்வு அந்த பிரசவ நிகழ்வு என்பதை, அந்த மகிழ்ச்சியை, அந்த ஆனந்தத்தை நான் மீண்டும் மீண்டும் அனுபவிக்க வேண்டும் என்ற ஒற்றை காரணத்திற்காகவே நமது முன்னோர்கள் 8, 10, 12 குழந்தைகளை ஈன்றெடுத்தார்கள்.
8 குழந்தை 10 குழந்தை பிறந்த அம்மாவுக்கு கூட வயிறு பார்த்தோம்னா ஜிம்முக்கு போன மாதிரி இருக்கும், அவ்வளவு மட்டமா இருக்கும். ஆனால் இன்று ஒரு குழந்தை ஈன்ற உடனேயே குழந்தை பிறந்துட்ட பிறகும் குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்கிற மாதிரியே வயிறு பெருசா இருக்கு. குழந்தை தானாக வெளியேறுகிறது. பிரசவம் செய்வது கிடையாது, பிரசவம் பார்த்தல். குழந்தை பிறக்கும், அதை வேடிக்கை பார்க்கறது தான் கூட இருக்கிறவங்களோட வேலை. குழந்தையை யாராலையும் பிறக்க வைக்க முடியாது. அந்த தாயின் வயிற்றில் அந்த சிசுவின் வளர்ச்சி எந்த அளவிற்கு வளர்ந்து முடிந்ததோ அந்த வளர்ச்சி முடிந்த அடுத்த வினாடி அது வெளியேற துவங்கிவிடும். குழந்தை தானாக பிறக்கும். பிரசவம் பார்த்தல், இதை நல்லா நினைவுல வச்சுக்கிறணும். பிரசவம் செய்யக்கூடாது. அது தானாக வெளியேறும் போது இந்த உடம்பில் இருக்கக்கூடிய அந்த காற்று விசை ஒரு அழுத்தம் கொடுத்து அந்த குழந்தையை வெளியேற்றும். அதுக்கு நமது முயற்சியே தேவையில்லை. எங்க இயல்பா கற்பனை பண்ணி பார்த்தோம்னாக்கா நிறைய நிகழ்வுகள் வந்திருக்கு, செய்தித்தாளெல்லாம் வந்திருக்குங்க. மலஜலம் கழிக்கிறதுக்கு என்ன ஒரு முயற்சி நம்ம எடுப்போமோ அந்த முயற்சி போதுமானது குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு. 6-7 ஆண்டுகளுக்கு முன்பு செய்தித்தாளில் வந்த ஒரு செய்தி, நடந்த செய்தி. ஒரு பெண் ரயில் பயணத்தில் சென்று கொண்டிருக்கும் போது, நிறைமாத கர்ப்பிணி, ரயில் கழிவறையில் சென்று கழிவறை செல்லலாம் என்று அமர்ந்திருக்கும் போது உட்கார்ந்து எந்திரிக்கும் போது வயிறு குறைஞ்சு போச்சு. வயிற்றுல இருந்த கனத்தை காணோம். காரணம், குழந்தை பிறந்துருச்சு. நம்ம கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்க்கலாம். குழந்தை என்பது தலை வழியாக பிறக்கும். ரயிலில் இருக்கக்கூடிய கழிவறையின் அமைப்பை நம்மால் கற்பனை செய்து பார்க்க முடியும். அமர்ந்து கழிவறையில் அமர்ந்து கொண்டிருக்கும் போது குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை எந்த நிலையில் கீழ் இறங்கி இருக்கும்? தலை வழியாக கீழ் இறங்கி இருக்கும். அதுல ஒரு பழுப்பு வச்சிருப்பாங்க அந்த கழிவறையில. அது நேரடியாக தண்டவாளத்திற்கு தொடர்பு இருக்கும். தண்டவாளம் எப்படி இருக்கும்? ஜல்லி கற்களாக இருக்கும். அந்த குழந்தை அந்த பழுப்பு வழியாக அந்த குழாய் வழியாக கீழே வந்து உழுந்துச்சு. உழுந்திருந்தா முதல்ல அந்த குழந்தைக்கு எது அந்த ஜல்லியில உழுந்திருக்கும்? தலைதான் வந்து ஜல்லியில உழுந்திருக்கும். இப்படி வயிறு குறைஞ்சிட்ட உடனே பதறி போயிட்டு கதவை திறந்து வெளியே வந்து சொன்ன உடனே அந்த சங்கிலியை பிடித்து இழுத்து ரயிலை நிறுத்தினார்கள். 1.5 கிலோமீட்டர் தள்ளி வந்து ரயில் நின்றது. இறங்கி ஓடி போய் பார்த்தாக்கா குழந்தை எந்த காயமும் இல்லாமல் குழந்தை இருந்தது. இது நமக்கு ஒரு கேள்விப்படும் போது சமகால பிரசவத்தோட இதை ஒப்பிட்டு பார்க்கும்போது இது பெரிய அதிசயமாக இருக்கும். குழந்தை இருந்தது, நல்லா இருந்தது. இவ்வளவுதான் குழந்தை பெற்றுக்கிறதுக்கான ஒரு நிலையே இவ்வளவுதான். மலஜலம் கழிப்பதற்கு என்ன முயற்சி செய்வோமோ அந்த முயற்சி போதுமானது. இன்றளவும் அயல் நாடுகளில் கணவன் மனைவி மட்டுமே இருந்து குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை உள்ளது. வேற யாரையுமே அனுமதிக்க மாட்டாங்க. அந்த குழந்தை உருவாவதற்கு யார் காரணமாக இருந்தார்களோ அவர்கள் மட்டுமே இருப்பார்கள் அந்த குழந்தை பிறக்கும் போது. வேற யாரையுமே அனுமதிக்க மாட்டாங்க. ஆனால் இன்று அப்படி இருக்கா? வீட்டு சூழ்நிலை அப்படி இருக்கா? வீட்டில் குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையே இல்லாமல் போயிருச்சு. மருத்துவமனை சூழல் அப்படி இருக்கா என்று நாம் கற்பனை செய்து பார்த்தால் இது உண்மைக்கு மாற்றமாக இன்றைய காலகட்டத்தில் நடந்து கொண்டுள்ளது. அவ்வளவு எளிமையானது. கர்ப்ப காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணிற்கு நம்பிக்கையை தர வேண்டுமே தவிர பயங்களை அவர்கள் மனதில் பதிவிடக்கூடாது. அவர்களது அச்சங்கள் தெளிய வேண்டும், பயம் தெளிய வேண்டும், கூச்சம் தெளிய வேண்டும் என்பதற்காகத்தான் அவருக்கு சில சடங்குகள் செய்யப்படுகிறது. சீமந்தம் செய்வது, அவர்களுக்கு விருப்பமான உணவுகள் தருவது, அவர்கள் மகிழ்ச்சியை அனுபவிப்பதற்காக கை நிறைய வளையல்கள் தருவது என்று சில சடங்குகள் வைத்திருக்கிறார்கள் முன்னோர்கள். இதை அத்தனையும் அனுபவித்த பிறகும் மருத்துவமனையில் போயிட்டு படுத்துக்கொண்டு குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை வருகிறது என்றால் உடல் சார்ந்த புரிதல் அற்றதுதான் இதற்கான முதல் காரணமே. இப்ப வீட்டில் குழந்தை பெற்றுக்கொண்டால் இந்த நிலை, மருத்துவமனையில் குழந்தை பெற்றுக்கொள்ளும் போது நமக்கு எந்த கஷ்டமும் கிடையாது, எல்லாத்தையும் டாக்டர் பார்த்துப்பாங்க, நர்சம்மா பார்த்துப்பாங்க. இந்த மனநிலை வந்துடுது இல்லையா? எங்க வீட்டுல குழந்தை பிறக்கும் போது ஒரு வலி வேதனையோட குழந்தை பிறக்கும் என்றால் மருத்துவமனையில் குழந்தை பிறக்கும் போதும் அதே வலி வேதனையோட தானே குழந்தை பிறக்கணும். இதுதானே இயற்கை யதார்த்தம். ஆனா மருத்துவமனைக்கு போனா வலியெல்லாம் இருக்காது என்றால் அந்த வலி வராமல் இருப்பதற்கு ஏதோ ஒரு செயலை மருத்துவமனை செய்கிறதல்லவா? ஏற்கனவே நாம் பார்த்தோம், உடலுக்குள் நீண்ட நாளாக தேங்கி இருக்கக்கூடிய ஒரு கழிவு உடலை விட்டு வெளியேற வேண்டும் என்றால் அங்கு ஒரு வலி வரும். இதற்கு உதாரணம் நம்ம நிறைய பார்த்தோம். தரையில ஒரு பெயிண்ட் கொட்டிருச்சு அப்படின்னாலோ, ஒரு டீ கரை கொட்டிருச்சுன்னாலோ, அது காஞ்சி போச்சு, அதை தொடச்சி எடுக்கணும் அப்படின்னாக்கா சுரண்டணும். சுரண்டும் போது ஒரு வலி வரும். சட்டை துவைக்கும் போது சட்டையில இருக்கிற அழுக்கை விட காலர்ல அழுக்கு அதிகமா இருக்கும், கடினமா இருக்கும். அந்த அழுக்கை நீக்கணும் அப்படின்னாக்கா ப்ரஷ் வச்சு தேய்க்கணும். சட்டைக்கு உயிர் இருந்தா வலிக்குதுன்னு சொல்லும். அதுபோல நம்ம உடம்புல நீண்ட நாட்களாக ஒரு வலி தேங்கிருச்சு, ஒரு கழிவு தேங்கிருச்சு அப்படின்னாக்கா அந்த கழிவை உடல் வெளியேற்ற முயற்சி செய்யும் போது ஒரு வலி வரும்.
அந்த வலி தான் அது கையில வந்தா கை வலி, கழுத்துல வந்தா கழுத்து வலி, மூட்டுகள்ல வந்தா மூட்டு வலி, வயிற்றுல வந்தா வயிற்று வலி, தலைப்பகுதியில வந்தா தலைவலி என்று அந்த கழிவுகள் வெளியேறக்கூடிய இடம், வெளியேறக்கூடிய விதத்தை வைத்து புது புது பெயர் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நம் உடலானது இப்ப என்ன பண்ணுது அப்படின்னாக்கா, ஒரு சிசுவை, ஒரு குழந்தையை வளர்த்தெடுக்குது. வளர்ச்சி முடிஞ்ச பிறகு இது தேவையில்லைன்னு முடிவு பண்ணிருச்சு. உடல் எதை வெளியேத்திச்சு அப்படின்னாலும் அது கழிவு தான். உடலுக்கு தேவையில்லை என்று உடல் வெளியேற்றிய கழிவு அது நீண்ட நாளா உடம்புக்குள்ள தங்கிருச்சு. குழந்தை என்பது ஒரு உயிர் தான். ஆனால் இந்த உடல் அப்போது அதை வளர்ச்சி முடிந்து விட்டது என்பதனால் இது உடலுக்கு தேவையில்லை என்று வெளியேற்றுகிறது. அப்ப நீண்ட நாட்களாக இருந்த ஒன்று உடலை விட்டு வெளியேறும் போது ஒரு வலி வரும். அது இயல்பானது. நாம் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா, சிறு வயதிலிருந்தே ஒரு சின்ன தலைவலியை கூட ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலையில் இருந்ததுனால ஒரு சின்ன காய்ச்சல், ஒரு மூட்டு வலி, ஒரு அடிபட்டு ஒரு கையில காயம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னாக்கா அந்த நேரத்துல ஒரு வலி வரும். அந்த வலியையும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தொடர்ச்சியாக வலி நிவாரண மருந்துகள், பெயின் கில்லர் பயன்படுத்தியதன் விளைவு, பிரசவ காலத்தில் ஒரு சிறிய வலி ஏற்பட்டால் கூட அது பெரும் வலியாக மனம் அதை புரிந்து கொள்கிறது. மனம்தான் இங்கு காரணம். மனதின் பங்கு இங்கு மிகப்பெரிய பங்காக இருக்கிறது. எனவே எந்த வலியையும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, வலியா எனக்கு வேண்டாம் என்ற நிலையில் நம் மனம் இருக்கும்போது, வீட்டில் குழந்தை பிறந்தால் வலி மிக கடுமையாக இருக்கும். மருத்துவமனையில் குழந்தை பிறந்தால் அந்த அளவிற்கு வலி இருக்காது. காரணம், வலியே தெரியாத ஒரு மாற்று ஏற்பாட்டை மருத்துவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்ற மனநிலையில் நாம் மருத்துவமனைக்கு செல்கிறோம். குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு முன்னேற்பாடுகள் எல்லாம் எது ஒன்றும் தேவையில்லை. அது மனித அறிவுக்கு அப்பாற்பட்டது. எந்த அளவிற்கு வயிற்றில் 9 மாதங்கள் வளர்ச்சி அடைகிறதோ அதற்கு யாரும் சொல்லிக் கொடுக்கவில்லை. கண் இங்குதான் பொருத்த வேண்டும், கைகள் இங்குதான் இருக்க வேண்டும், இந்த கையில் இத்தனை விரல்கள் தான் இருக்க வேண்டும், மூக்குக்கும் கண்ணுக்கும் இடைவெளி இவ்வளவு இருக்க வேண்டும், மூக்கு மேலேயும் வாய் கீழேயும் இருக்க வேண்டும் என்று யாரும் வயிற்றில் இருக்கக்கூடிய சிசுவுக்கு சொல்லித் தரவில்லை. அது அழகாக எந்தெந்த உறுப்புகளை எந்தெந்த இடத்தில் பொருத்த வேண்டும் என்ற ஞானத்தோடு பொருத்தி அது வளர்ச்சியை தருகிறது. இவ்வளவு ஞானம் கொண்ட அந்த சிசுவின் உடல், அந்த குழந்தையின் உடல், அது தானாக வெளியேறும். அதற்கு தெரியும். நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் மருத்துவருக்குத்தான் தெரியும் என்று. அது தானாக வெளியேறும். அதற்கு அனுமதிச்சா போதும். அதுக்கு அனுமதிக்கிறதுக்கு தடை செய்யும் போதுதான் இங்கு பல்வேறு சிக்கல்கள் ஏற்படுகிறது. பல்வேறு சிக்கல்கள் ஏற்படுகிறது.
இந்த நிலை போக்கணும், இந்த நிலை மாறணும் என்றால் நாம் ஒவ்வொருவரும் நம் உடல் சார்ந்த புரிதலை ஏற்படுத்த வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் வீட்டில் பிரசவம் பார்க்க வேண்டும், எனது குழந்தையை வீட்டிலேயே நான் ஈன்றெடுக்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்தால் கூட அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்குது. அது எப்படி வீட்டில் பெற்றுக்கலாம், நாங்கள் தான் ஹாஸ்பிட்டலில் கட்டி வச்சிருக்கோமே, எதுக்காக கட்டி வச்சிருக்கோம், நீங்கள் எல்லாருமே வீட்டில் குழந்தை பெற்றுக்கிட்டாக்கா என்ன ஆகிறது என்று சுகாதாரத்துறை, அரசு அனைத்தும் ஒன்று சேர்ந்து அந்த வீட்டிற்கு வந்து விடுகிறது. இல்லைங்க, எதாச்சியா பிறந்துருச்சுங்க அப்படின்னா கூட அதெல்லாம் முடியாது, நீங்க எப்படி வீட்டில் இருக்கலாம், எப்படி வீட்டில் குழந்தை பெற்றுக்கலாம், யார் உங்களுக்கு வீட்டில் குழந்தை பெற்றுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தது? இதெல்லாம் எவ்வளவு பெரிய சர்வாதிகாரத்தின் உச்சம். சிதம்பரம் அருகே ஒரு தம்பதியினர் தாங்கள் இருவரும் விருப்பப்பட்டு வீட்டிலேயே குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பி வீட்டில் குழந்தை பெற்றுக்கொண்டதின் விளைவு காவல்துறை, சுகாதாரத்துறை, அரசாங்கம், தாசில்தார் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அந்த வீட்டு வாசப்படியில் வந்து அந்த குழந்தை ஈன்ற அந்த பெண்ணின் உடலும் மனமும் முழு ஓய்வெடுக்க வேண்டும், அவர்களை ஏகப்பட்ட மன உளைச்சலுக்கு ஆளாக்கி உங்கள் மீது வழக்கு தொடுக்கப்படும் என்று அவர்களை மிரட்டி கட்டாயப்படுத்தி அந்த குழந்தையையும் அந்த தாயையும் அவசர ஊர்தியை அழைத்து வந்து மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார்கள். இந்த ஒரு நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கு. நம்ம ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும். ஏன் கொரோனா காலகட்டத்தில் எப்படி கட்டாயப்படுத்தி ஒவ்வொருவருக்கும் தடுப்பூசி போட்டார்களோ அதுபோல அந்த குழந்தைக்கு தடுப்பூசி செலுத்துவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு ஏற்பாடு தான் அந்த ஏற்பாடு. தொலைக்காட்சியிலும் செய்தித்தாள்களிலும் பிரபலமாக வந்தது. இதுபோல பல நிகழ்வுகள் நடந்து கொண்டுள்ளது. இவை அனைத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். நம் உடல் மீது நமக்கு கூடுதல் கவனம் வேணும், அக்கறை வேண்டும். இந்த மகப்பேறு காலத்தில் பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய வாழ்வியல் முறைகள், வழிமுறைகள், குழந்தை பிறந்த நாள் முதல் குழந்தைக்கு நாம் பார்த்து கொள்ள வேண்டிய வாழ்வியல் முறைகள் என்னென்னவென்பதை இனிவரும் காலங்களில் நாம் தொடர்ச்சியாக பார்ப்போம். இந்த இயற்கை சார்ந்த வாழ்வியல் சார்ந்த தகவல்களை தங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கிய இந்த இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளைக்கும் PPA speed cash நிர்வாகத்திற்கும் தங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நன்றி.